எப்பா வெங்கி, இது என்ன பாழடைஞ்ச வீடு கணக்கா இருக்கு? பாதி கெட்டாம விட்டுருக்காவள. எங்க ஏன் கூட்டந்த?
கணேசா, சும்மா புழு புழுன்னு பேசிக்கிட்டு இருக்க கூடாது. நடிப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நமக்கு பாதி நாள் ஷூட்டிங் இந்த கட்டிடத்துல தான் நடக்க போகுது. ஆமா, இங்கே தான் ஹீரோயினும் நீயும் லவ் பண்ணுவீங்க, தப்பிச்சு வந்து இருப்பீங்க.
ஹீரோயின் யாரு? நயன்தாராவா, சமந்தாவா, திரிசாவா?
மூணு பேருமே என் மைண்ட்ல இருக்காங்க. நீ யார் உனக்கு வேணும்னு யோசிச்சு சொல்லு. நானும் யார் உன் ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் செட் ஆவாங்கன்னு பார்த்து சொல்றேன்.
மூணு ஹீரோயினி போட முடியாதோ?
இல்லை இல்லை, அடுத்த படத்துல வேணா பார்ப்போம். இந்த படத்தோட கதைப்படி உனக்கு ஒரு ஹீரோயின் தான். சரி வா, உனக்கு நான் நிறைய விஷயங்கள் சொல்லித்தரேன். இங்கே தான் ஒரு பெரிய ஃபைட் வைக்கணும்னு நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன். நீ என்ன பண்ணு, இந்த கம்பியெல்லாம் உன் கையால் நல்லா குத்து குத்துன்னு குத்து. அதை வந்து உன்னை தாக்க வர்ற எதிரி, அதாவது ஹீரோயினை கடத்திட்டு போக வந்திருக்கிற எதிரியா நினைச்சு குத்து, குத்தி காட்டு.
இந்த கம்பியை குத்துனா என் கை நொடிஞ்சிருமல.
நடிகர்னா ஃபைட்டு டான்ஸு எல்லாமே பண்ணி தான் ஆகணும். நீ இந்த மாதிரிலாம் இருந்தால் எனக்கு எப்படி கதை எடுக்கிறதுனே தெரியல. கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு கணேசா.
இங்க இருக்கிற பூரா கம்பியும் கையை கொண்டு குத்தணுமா? இந்த கம்புச்சு குத்துட்டா?
நீ கிழவன் இல்லை கணேசா, நீ ஒரு 30 வயசு ஆள் தான். அதனால தயவு செஞ்சு எல்லா கம்பியும் குத்திட்டுரு, நான் வந்துடுறேன், சரியா?
நீ எங்க போற?
நீ குத்திட்டுரு, குத்தி முடிச்சிட்டு டான்ஸ் ஆடிப்பாரு. எல்லாம் முடி, நான் நமக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன். இரு, நான் இப்போ உடனே வந்துடுறேன்.
ஷூட்டிங்னா கஷ்டமா இருக்கும் போலயே. நான் நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடி பாடிட்டு இருக்கலாம்னு நினச்சேன். கம்பியை குத்து, அதை குத்து, இதை குத்துங்க. எம்மா கை! ஹா ஹூ ஹா ஹூ. எதுக்கு மேலே தாங்க முடியாதுப்பா, கை வலிக்கு. என்ன செய்ய? சரி, டான்ஸு போடுவோமே. நான் அடித்தா தாங்க மாட்டேன். 4 மாதம் தூங்க மாட்டேன். மோதி பாரு, ஓடு போய் சேர மாட்டேன். நான் பிடிச்சா உடம்பு பொடி, நான் சிரிச்சா பானை வெடி. கெம்மா என் இடுப்பு.
என்னாச்சு என்னாச்சு, என்ன பண்ணிட்டு இருக்க?
டான்ஸ் ஆடி பார்த்தேன்ப்பா, விழுந்துட்டேன்.
சொல்றது ஒண்ணு பண்றது ஒண்ணு. கம்பியை குத்து சொன்னா நீ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க. உன்னை வச்சுட்டு நான் எப்படிதான் படம் எடுக்க போறேனோ தெரியல. சரி வா, அந்த பக்கம் போலாம்.
தூக்கி விட மாட்டுக்கானே கல் நெஞ்சு பாவி.
பின்னாடி இருக்கு பாரு மண் குவியல், அதுதான் ஹீரோயினோட சமாதியா நீ நினைச்சுக்கிடணும். ஹீரோயின் செத்து போயிட்டா, வில்லன் கொன்னுட்டான். நீ கதறி கதறி அழணும். நீ அழுறத பார்த்து ஆடியன்ஸ், அதாவது உன் படத்தை பார்க்குற மக்கள் எல்லாமே அழுது உருண்டு தியேட்டரே உடைக்கணும்.
ஹீரோயின் செத்துருவாளா? அப்போ 2 8எல்லாம் கிடையாதா?
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஹீரோயின் சாவா, சரியா? அதாவது கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி தான் சாவா. கடைசியா ஹீரோயின் சாவா, நீ அழுவ, அப்புறம் நீ போய் வில்லனை பழி வாங்குவா, அதோட கதை முடியுது.
எத்தனை பாட்டு எனக்கும் ஹீரோயினுக்கும்?
மூணு சாங்கு, மூணுமே நல்ல லவ் சாங் தான், சரியா? நான் சொன்னதை செய், போய் அழு போ.
என்ன சொல்லி அழுன்னு தெரியலையே, எப்படி அழணும்?
முட்டாள், உன் பொண்டாட்டி செத்தா நீ எப்படி அழுவ, அந்த மாதிரி இங்க ரியாக்ட் பண்ணு.
அவ செத்த நான் என்னக்க போய் அழ? சந்தோஷமா இருப்பேன். அவ பொம்பளையா ராட்சசி, எனக்கு அழுவ வராது.
உங்க அம்மா இறந்து போனாங்கல்ல, அப்போ உனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும், எப்படிலாம் அழுத. அந்த மாதிரி உனக்கு பிடிச்சவங்க இறந்து போனதை நினைச்சு இங்க போய் அழு போ. ஒரு ஹீரோ ஈஸியா ஃபைட் பண்ணலாம், ஈஸியா டான்ஸ் ஆடலாம், ஆனா எமோஷனல் சீன் வர்றது ரொம்ப கஷ்டம். அழு அழு மேன், நல்லா அழு.
ஹீரோயின் எந்த நடிகைன்னு சொன்னாதானே அதுக்கேற்ற மாதிரி அழ முடியும். ஆ, யாரு? சமந்தாவா, தமன்னாவா, சொல்லு, நயன்தாராவா?
நான் தான் சொன்னல மூணு பேர்ல யாருன்னு முடிவு பண்ணலன்னு. ஆனா ஹீரோயினுக்கு பேர் மட்டும் வச்சாச்சு. அந்த பேரை சொல்லி சொல்லி அழு. ஹீரோயின் பேர் மலர்.
மலரு என்னை விட்டு போயிட்டு எட்டி, ஏன் மலரு என்னை விட்டு போயிட்டு எட்டி, நான் இனி உன்னை எப்போ பார்ப்பேன் மலரு? நம்ம எப்படியெல்லாம் லவ் பண்ணணும், வெளிநாட்டிலலாம் போய் ஆடணுமே மலரு மலரு மலரு.
முட்டாள், நல்லா அழட்டும்.
மலரு மலரே குறிஞ்சி மலரே ரோசாப்பூ மலரே, என்னை விட்டு போனது ஏனோ ஏனோ ஏனோ. மலர் மலர் இன் அல்லி மலர், நீ அழகான மலர். எங்க ஒளிஞ்சு போனா? ஒரு மணி நேரமா அழுதுட்டு இருக்கேன், டயர்டாயிட்டு. செத்த நேரம் கண்ணை சந்து தூங்குவோம்.
நகைய மாமா வாங்கிட்டு போனாங்க. அண்ணியும் கீதாக்காவும் துரத்திட்டு போனாங்க. என்னாச்சுன்னே தெரியலையே.
நேரத்துக்கு ஒரு துணி மட்டும் உடுத்திட்டு உட்காந்துரு, ஒரு வேலை செய்யறதில்ல.
நீங்க தானே அத்தை வேலை செய்யறதுக்கு ஆள் போட்டு வச்சிருக்கீங்க.
பெரிய ஆள்கள் வந்தா எந்திரிக்கணுங்கிற மரியாதையும் தெரியாது. சம்முன்னு உட்காந்துக்கிறது சம்முன்னு. எங்கிட்டி போறப்ப கோட்டு சூட்லாம் போட்டு?
கோட்டு சூட்டு இல்லத்த, இது குர்த்தி.
குருதி சோறுதின்னு. ஆ, உன் புருஷன் எங்கிட்டி? அவனை கூப்பிடு.
ஏ ஆரியா, ஏ ஆரியா, இல்ல எங்க இருக்க?
ஏம்மா எதுக்கு இப்ப காட்டுத்தனமா கத்திட்டு இருக்க?
உங்க அப்பா வீட்டை விட்டு போய் 2 நாள் ஆச்சு. அவரை நீ தேடுனியா?
வெங்கடாச்சலம் அங்கிள் கூட சேர்ந்து எங்கேயாவது சுத்திட்டு இருப்பாரு. அவருக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்ட் அவரு தானே.
என்னைக்கு வீட்டுக்கு வராம இருந்திருக்காரு? எங்க சுத்தினாலும் சாயந்தரம் வீட்டுக்கு வந்துட்டு வரல. ஆ, கண்ணாடி இல்லாம அவரால் இருக்கவும் முடியாது. ராத்திரி அவருக்கு மாலக்கு நோய் எப்படி? ஆ?
அத்தை, அந்த வெங்கடாச்சலம் தாத்தா வந்தாரு. சினிமால நடிக்கிறதுக்கு காசு தரலையா, நீ என்கிட்ட பேசாத அப்படி இப்படின்னு சொல்லி மாமா கிட்ட கோவப்பட்டாரு. மாமா அழுதுட்டு இருந்தாங்க. நான் உடனே என்னுடைய நகை 50 பவுனை எடுத்து மாமாட்ட கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நீங்க இதை வச்சு நடிங்கன்னு சொல்லிட்டேன் அத்தை. அதுக்கப்புறம் தான் மாமாவை காணோம்.
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? அந்த மாதிரி உதவாக்கரையை நம்பி 50 பவுன் நகையை கொடுத்துருக்க. உங்க அம்மா வந்து கிட்ட நான் என்ன பதில் சொல்ல முடியும்? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
ஏம்மா நீ அதுக்காக மதுவை அடிப்பியா?
தூரம் ஓடிரு, எனக்கு இவ்வளவு பிடிக்காததோ. அதுக்குன்னு இவங்க அப்பா அம்மா சம்பாதிச்ச நகையை பூரா இப்படி எங்கேயோ கொடுக்கறதுக்கு விட்டுட்டு இருக்க முடியுமா? அந்த ஆளு நடிக்கணும் நடிக்கணும்னு போக்கழிஞ்சு தெரியுறாரு. அவர் கொஞ்சமாட்டும் அறிவு இருக்கால?
மது அழாத, மது அழாத.
இல்லைங்க, அத்தை சொல்றது கரெக்டு தான். மாமா அழுறத பார்த்து தாங்க முடியாம தான் நான் கொடுத்தேன். எங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு அந்த நகையை சேர்த்திருப்பாங்க.
இருக்க, அழாத அழாத. அவர் எங்க போயிருக்க போறாரு? ஊருக்குள்ளதான் எங்கேயாவது சுத்திட்டு இருப்பாரு. நகையை வாங்கிடலாம்.
ஆமா வாங்கிடலாம். இவன் ரொம்ப கண்டான். அவன் கூடாலே இருந்த வெங்கடாச்சலம் சரியான பிராடுக்காரன். இந்நேரம் நகையை கொண்டு எங்க வித்தானோ? ஐயோ, இவ அம்மா அப்பாக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? இப்படி பாடா படுத்ததவள. உங்களுக்குலாம் எதுக்கு கல்யாணம் ஒரு கேடு? இந்த சின்ன பிள்ளைகள் கல்யாணம் மாதிரி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு விளையாட்டுத்தனமா தெரியாது. நாங்க கிடந்து இங்க கண்டு திண்டாடிட்டு இருக்கோம்.
மது பண்ணது தப்பு தான். நீ ரொம்ப தாளிக்காத. நான் போய் அப்பாவை தேடுறேன். வேண்டாம் வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் போய் அப்பாவை தேடுவோம். இல்லைன்னா நீ மதுவை அடிப்ப.
எல்லாம் சும்மா சும்மா நான் ஏம்ல அவளை அடிக்க போறேன்? மெண்டல் கணக்க பண்றேன். இப்ப இவங்க அம்மா அப்பாக்கு தெரியுமால? ஆ?
இல்ல தெரியாது. நெட்டவள்ளி அன்னைக்கும் கீதாக்காக்கு தான் தெரியும்.
அவளுக்கு தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி. என்ன நடக்க போதோ? இப்படி தலைகுனிய வைக்கால. கிழட்டு பையன் சினிமா சினிமான்னு என்னை போட்டு சாவா அடிக்கானே. செத்தும் தொலைய மாட்டேங்கான். வயசான காலத்துல இருந்துகிட்டு இப்படி அலைதானே. சாவு போற கட்டுக்கு எதுக்கு சினிமா? பேசாம இவனை கொன்னுட்டு ஏதாவது ஒரு சினிமால போனோம் கேப்பாவுல, அந்த போனதுக்கு இந்த ஆளை கொண்டு விட்டுருவோம்.
சரி, நீ டென்ஷன் ஆகாத, வா போய் தேடுவோம்.
வீட்டுல ஒத்தையில இருப்பியா? இல்ல வீட்டுல இருக்கிற பொருளை பூரா வேலைக்கார ஆட்களுக்கு ஒருத்தருக்கும் தூக்கி கொடுத்துருவியா? உன்னை நம்பி வீட்டை விட்டு போலாமா?
அப்படிலாம் செய்ய மாட்டேன் தே.
ஆளை பாருங்க, ஆளு நல்ல அறிவோட கூரோட இருக்கிற பிள்ளைன்னு கெட்டி வச்சா இது சரியான கேனையா இருக்க.
எம்மா வா.
ஊர்ல இல்லாத பொண்டாட்டி ஏசுனே இவனுக்கு கோவம் வந்துடும். மண்டையில கடவுளே மூளையே வைக்கல. அழகா படைச்சான், முடிய படைச்சான், படிப்பை கொடுத்தான். ஆனா மண்டையில மூளைய வைக்க மறந்துட்டான் போல.
ஏட்டி மது, ஏட்டி மது, என்ன கண்ணை கசிக்கிட்டு நிற்க?
அத்தை அடிச்சிட்டாங்க.
எவ்வளோ கொழுப்பு இருக்கும். இந்த வடிவு கிளவி உன்னை அடிச்சிருக்கு. என்ன சொல்லி அடிச்சுது? வேலை செய்யலன்னு அடிச்சுதா, இல்லை புருஷங்கிட்டே பேசிட்டு இருக்கேன்னு அடிச்சுதா? சொல்லு, இன்னைக்கு அதை ஒரு வழி பண்ணிடுறேன். தலையில கட்டி தொங்க விட்டுறேன்.
நகையெல்லாம் நான் மாமாட்ட கொடுத்தத சொன்னேன், அதுக்கு செவிட்லயே அடிச்சிட்டாங்க.
இது நியாயமான அடி. கண்டிப்பா இது இவ்வளவுதான் செய்யணும்.
ஏட்டி இன்னும் வரலையாட்டி கணேசன் தாத்தா?
2 நாள் ஆச்சு அண்ணி, மாமா வீட்டுக்கு வரவே இல்லை. அத்தை தான் பேசிட்டு இருந்தாங்க, அப்ப நான் சொல்லிட்டேன்.
ஏக்கா அந்த கிழவன் நகையை ஆட்டையை போட்டுட்டு நடிக்கணும் கிடிக்கணும்னு வேற எங்கேயும் சென்னைக்கு எங்கேயும் ஓடிட்டானான்னு தெரியலையேக்கா. ஏக்கா இப்போ என்னக்கா செய்ய? ஏம்மா எங்கள் அத்தை பாட்டி உசுரையே விட்டுருமே.
வெளியூருக்கு ஓடிட்டாருன்னா சோழி முடிஞ்சது. உள்ளூர்ல இருந்தாருன்னா அடிச்சு பிடிச்சி இழுத்து கொண்டு வந்துடலாம்.
வெளியூருக்கெல்லாம் போயிருக்க மாட்டாங்க. மாமா சாப்பிட்ற மாத்திரை எல்லாமே இங்கே தான் இருக்கு. ஒரு நாள் போடாட்டாலும் தலை சுத்து வந்துடும்.
இந்த நாளைக்கு கட்டையில போறது கிழவனுக்கு இது தேவையாமா? ஒரு நாள் மாத்திரை தங்கட்டாலும் தலை சுத்து வந்துருமாமா? எந்த ஆளும் நடிக்கணும் நடிக்கணும்னு இப்படி தெரியுதாரு கடவுளை என்னத்தை கொண்டு சொல்ல.
ஏட்டி மாத்திரை தான் எங்கனாலும் வாங்கிக்கிடலாம்ல, அது ஒரு பெரிய விஷயமா?
மாத்திரை சீட்டு இங்கே தான் இருக்கு அண்ணி.
அது ஒரு பெரிய விஷயமா? போன்ல போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டா எந்த ஊர்லனாலும் போய் வாங்கி தங்கலாம். அதெல்லாம் மேட்டர் இல்லாட்டி கிழவன் இருக்கானா அந்த ஊர்ல இருக்கானா இல்லையாங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சு தான் அப்புறம் நகையை வாங்க முடியும்.
நீ இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டே இரி, நாங்கள் போய் இந்த கிழவனை தேடதான். ஆளும் மண்டையும் பாரு, வர வர மாமியா கழுத போல போனாலா அதே மாதிரி இருக்கு. நல்ல கூரோட நல்ல பிள்ளையா இருந்த, எனக்கு புத்தி சொல்கிற மாதிரி இருந்த, இந்த ஆரியாவை கல்யாணம் முடிஞ்சு உனக்கு மெண்டல் ஆயிட்டா?
அப்படிலாம் இல்லை அண்ணி, பாசத்தினால தான் அப்படி பண்ணினேன், வேற ஒன்றும் இல்லை.
என்னடி பாசம், பெரிய பாசம்?
இந்த வீட்டில் ஆரியாவை தவிர யாருக்குமே என்னைய பிடிக்கல. அதனால அவங்க மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு தான் ஏதாவது சின்ன சின்னதாக கிறுக்கு வேலை பண்ணிட்டு இருக்கேன். என்ன மன்னிச்சிருங்க அண்ணி, அம்மாவுக்கு தெரிய வேண்டாம். எப்படியாவது நகையை கண்டுபிடிங்க.
இது மட்டும் வக்கனையா பேசு போ, நான் போய் தேடிட்டு வாரேன்.
எப்படிதான் இந்த பிள்ளைகள் எல்லா தப்பும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஈஸியாக கண்ணீர் வடிச்சிட்டு சாரி கேட்டு முடிச்சிடுவோம். அது எப்படி சரியாகும்னு?
சரி ரொம்ப நீட்டாதீங்க, வாங்க போவோம்.
அம்மா நீ பாவம், அப்பா கஷ்டப்பட்டு சேர்த்த நகையை கொடுத்துட்டனே.
காலையில எந்திரிச்சு பார்த்தா பிள்ளையும் காணும் புருஷனையும் காணும். எல்லாரும் எங்கே தான் எந்திரிச்சு ஓடுதாவளோ தெரில. இந்த அத்தை பாட்டி இந்த பிள்ளையை விடியறதுக்கு முன்னாடியே தீட்டு ஓடிடுது. ஏடி சமந்தா, ஏ அம்மா எவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்க? ஏய் அப்பா கண்ணு தெரியுதா உனக்கு? வர்றதே இல்லைண்ணே. வேற ஏதும் பாய் ஃப்ரெண்டோட செட்டில் ஆயிட்டியோ? எங்கேயும் சோறு பால் எதுவும் கிடைக்கலன்னு இங்கே வந்திருக்கியோ? நைஸா சரியா நாள் நீ என்னை மறந்துட்டல்லாட்டி. எட்டி இது யாரு உன் ஆளா? எட்டி எட்டிலாம் பார்த்துட்டு கிடக்கு. ஏய் சமந்தா ஓடாத. ஓ இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேன்னு ஓடுதியோ? சரி சரி போய் சந்தோஷமா இருப்போ.
பூனைக்கு கூட ஆள் இருக்க ச ஓடிட்ட இந்த சம்மந்தா குரங்கு.
நெட்டம்மா.
அட பாபு மனசா, என்ன பூ வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டீரா? இது என்னது?
லூசு, இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே. உனக்கு ஹார்ட்ஸே போட்டு ரோஸ் பூ கெட்டி கொண்டு வந்திருக்கேன் ஒரு அக்காட்ட கொடுத்து.
ஐ, வேலண்டைன்ஸ் என்ன அதுக்கு லவ்வர் தினம் தானே?
ஆமா, நம்ம லவ் மேரேஜ் தானே பண்ணோம். அதான் உனக்கு கொண்டு வந்திருக்கேன், தான் வாங்கிக்கோ.
Thank you Babu மனசா. பூ மட்டும்தான் குடிக்கிறு? இந்த பூ வாங்கின காசுக்கு ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கலாம். வேற ஒன்றும் இல்லையா?
நீ இப்படிலாம் சொல்லுவேன்னு தெரியும், அதான் இன்னொன்று கொண்டு வந்திருக்கேன்.
என்னது என்னது? மட்டன் பிரியாணியா சிக்கன் பிரியாணியா?
திங்கிறதுல இருக்காது, அமைதியா இரு. இந்த பட்டுச்சேலை.
ஐ, புதுச்சேலை புதுச்சேலை கொண்டாங்க கொண்டாங்க. Thanks Babu.
ஆனா நீ ஒன்றும் வாங்கி வச்சிருக்க மாட்டியே.
ஆமாம், நம்ம ஒன்றும் வாங்கலை. ஆனால் நம்ம அதை அப்படி காமிச்சிக்க கூடாது. நான் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன், சாயந்தரம் தாரேன்னு சொல்லி சமாளிப்போம். ஆ, நீர் என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். நான் ஒரு சூப்பர் கிஃப்ட் வச்சுருக்கேன் தெரியுமா? நீங்கள் சாயங்காலம் ஆஃபீஸ் முடிஞ்சு வாங்க, நான் தாரேன்னு.
அப்படியா, பரவாயில்லையே. சரி நெட்டம்மா, அப்ப நான் கிளம்புறேன், நேரம் ஆயிட்டு. லவ் you நெட்டம்மா.
Love you Babu. Bye Babu மனுஷா. இவனே தங்கமான புருஷன், இவனே தங்கமான புருஷன்.